மற்ற திட்டங்களுக்கு குறைச்சிக்கலாம். தேவையில்லாத திட்டங்கள் நிறைய இருக்கு. எனக்கு எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் ஒரு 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 பிளாக் மார்க்கர் வச்சு வேணா நிறைய திட்டத்தை ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணிடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் direct cash transfer, universal basic income மாசம் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கறது நல்ல பொருளாதார யுக்தி. இந்த பணத்தை வந்து அவங்க என்ன பண்றாங்க, வீட்டை சுத்தி இருக்கிற கடையில தான் செலவு பண்றாங்க. வீட்டை சுத்தி இருக்கிற கடையில செலவு பண்ணும்போது அந்த பொருளுக்கும் டாக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஜிஎஸ்டி இருக்குல்ல, அது மீண்டும் அரசாங்கத்துக்கு தான் வருது. அதுல வந்து மத்திய சர்க்கார் கொஞ்சம் போகுது, மாநில சர்க்கார் கொஞ்சம் வருது, அது திருப்பி அரசாங்கத்துக்கு தான் வருது. அதனால இது ஒண்ணு எங்கேயும் காணாலாம் போல அந்த பணம். அதனால இது இந்த கடன் சுமைன்னு சொன்னாங்க, அதை மட்டும் அது ஒரு ஒரு குறியீடு. ஆனா மற்ற திட்டங்களை இல்ல இருக்கிற செலவு பண்றதை குறைச்சிட்டு இதுல கூட்டி கூட்டிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
சார், இனிமே ஆண்டுதோறும் கோடை காலம் ரெண்டாயிரம் வரது.
நான் மாசம் மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கணும்னு சொல்றேன்.
இல்ல, கோடைக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, அதை சொல்றேன் நான்.
சரி, நீ அது நான் கோடைக்கு ரெண்டாயிரம் கொடுத்தாலும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூறையே நீங்க முடிஞ்ச அளவுக்கு அதை கூட்டிக்கிட்டே போய் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற அளவுக்கு கூட கொண்டு யூனிவர்சல் பேசிக் இன்கம் கொண்டு போகலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கோடை காலத்துக்கு ஒண்ணு, அப்புறம் மார்கழிக்கு ஒண்ணு, அப்புறம் பொங்கலுக்கு ஒண்ணு, எந்த பேர்ல கொடுத்தாலும் எனக்கு ஒண்ணு அதை பத்தி எனக்கு ஆட்சேபம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நேரடியாக அவங்க அக்கௌண்ட்ல பணம் போறதை நான் முழுமையாக வரவேற்கிறேன். பொருளாதார ரீதியாக இதோட நான் விவாதிக்கிறதுக்கு யாரோட வேணாலும் நான் தயாரா இருக்கேன்.
எடப்பாடி பழனிசாமி வந்தா
நான் கேட்டேன், நிறைய பேருக்குலாம் விடல. ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு போயிருக்கு. சில பேருக்கு போகாம இருக்கலாம். ஒரு லார்ஜ் கண்ட்ரி, ஒரு பெரிய ஒரு மாநிலத்துக்கு கிடைக்கிறது. அப்ளிகேஷன் தான் திருப்பி போடணும். இதெல்லாம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணி இது பெனிஃபிஷரி லிஸ்ட் இருக்கு. ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேர் அக்கௌண்ட்டுக்கு போயிருச்சு. அது ஸ்டாட்டிஸ்டிக். சிலருக்கு வந்து எலிஜிபிளா இருந்து போகாம இருக்கலாம், அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஊர்ல வந்து இதுவே என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி. இதை வந்து பேங்க் அக்கௌண்ட்ல நேரடியா போடுறதுனால எந்த ஒரு லீக்கேஜ் எல்லாம் நேரடியா போயிருக்கு. சிலருக்கு நம்ம சிஸ்டத்துல சில இதுல கொஞ்சம் குளறுபாடு இருந்திருக்கலாம், சில அது ஒரு சின்ன ஒரு ரொம்ப ஸ்மால் பர்சன்டேஜா இருக்கும். அதை போக போக சரி பண்ணிக்கலாம் தான்.
தேர்தல் நேரத்தில் இந்த
தேர்தல் நேரத்துல இது போய் இது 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 மட்டுமே மையமாக வைத்து வாக்களிப்பார்களான்னு சொல்ல தெரியாது. ஆனா இது நல்ல பொருளாதார யுக்தி. இது மக்களிடம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. அந்த வரவேற்பே ஆதரவாக மாறி வாக்குகளாக மாறி வெற்றியாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் மூன்றரை மணி தான் நான் வச்சிருக்கேன். நாலு மணி எப்படி சொல்றது? ரெண்டு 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 அணி, ஒண்ணு புதிதாக உருவாக்கி இருக்கிற அணி, ஒரு அணி எப்பவுமே தனியா நிற்கிற என்டிகே அணி. அதாவது இதை கணக்கு போடும்போது நாலா கணக்கு போடணுமா இல்லை மூணா கணக்கு போடணுமா மூன்றையா கணக்கு போடணுமான்னு பாத்துக்கலாம். ஆனா இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருந்தால் முழுமையான வெற்றி கண்டிப்பாக வரும் என்று முழுமையாக நம்புகிறேன்.
மோடி வந்து மதுரைக்கு வராரு.
முழுமையா ஒத்துமையா இருக்குமா சார்? ஒற்றுமையாக இருக்கும். ஒற்றுமையாக தேர்தலை சந்திப்போம், முழுமையான வெற்றி வரும்.
மோடி மோடி
முத உங்க கூட்டணி வலு, மத்த கூட்டணி தான் இதா இருக்குன்னு சொன்னீங்க. இப்ப மாத்தி சொல்ற மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியெல்லாம் நான் மாத்தல. நீங்க வேணா என்ன வேணா எதிர்பார்க்கலாம். இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கு. இந்தியா கூட்டணியோட ஒற்றுமை வெற்றியாக மாறும் என்று நம்புகிறேன்.
மோடி மதுரை வராரு, அவர் எப்படி சார்?
நல்லா வரட்டும். மதுரையில வந்து திருப்பரங்குன்றம் போறாருன்னு சொல்றாரு. திருப்பரங்குன்றம்னா ஆறுபடை வீருக்கும் ஒரு நாள் போக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.